இண்டையில இருந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள வியாபாரம் பண்றாக்கள் தான், உள்ளுக்கு வாராக்கள் போறாக்கள் தான். வெத்திலாக்கு சப்ப இயலாது, இனி துண்டு போயில விற்க இயலாது. சரியா? வீட்டுல போய் சப்பிட்டு வாங்க. சொல்லி வெத்தில விற்கிற, போயில விற்கிற, வெத்தில துப்புற எல்லா ஒவ்வொரு ஆளுக்கும் வழக்கு வருமா? இண்டையில இருந்து நான் இண்டையில என்ன கொண்டு வந்தீங்க? இந்த மார்க்கெட் மீன் முழு பேரும் எந்த வியாபாரம் பண்றாக்கள் ஐயாவும் தான். வெத்தில எல்லாம் விட இல்லையா? விளங்குதா? வீட்டுல போய் சப்பிட்டு வாங்க. பிஹெச்ஏ வந்திருக்க இது எல்லாம் டோட்டலா எல்லாரும்.
ஒட்டியாச்சு. ஓகே, ஓகே. 6:30க்கு நாளைக்கு ஆக்களை பிடிப்போம்.
மீன் மார்க்கெட்லயா அப்படித்தான்? ஆ? சரி, போயில விற்கல, வெத்தில சப்பில, இதுல துப்ப இயலாது. பீடி சிகரெட் ஒன்றும் பத்த இயலாது. நாளையிலிருந்து வழக்கா? வியாபாரம் பண்ண அப்படி இல்லாட்டி நம்மளுக்கு.
என்னய்யா, வெத்திலாக்கு சப்பினா நாங்க ஏசினா, இதெல்லாம் துப்புறேன், இதெல்லாம் துப்புறேன், இதெல்லாம் துப்புறேன். அந்த துப்புறாக்களுக்கு நாங்க போனோம், நாங்க சொல்றோம்.
உங்கள்ட்ட சொன்ன உங்களோட பேர் மட்டும் தான்.
காலையில் 6:30க்கு இவிடத்து வருவேன். வேற ஆக்களை அடையாளப்படுத்துறீங்க.
சரி, சரி.
காலையில இருந்து வழக்கு. சரியா?
படத்தை சக்கனு தூக்கி போட்டு போவாங்க, அதுல துப்புவாங்க. வெத்திலை.
நான் காலையில
சரி, வாங்க சார். பேசி போட்டு போவாங்க. பொரியா குடிச்சா புகையை விடுவாங்க.
அடுத்தது வெத்தில கொடுத்த துப்புற, அடுத்த போயிலையும் விற்கல இண்டையில இருந்து. அப்படி வித்தா நாளைக்கு காலையில இருந்து உங்களுக்கு முழு பேருக்கும் வழக்கு. எனக்கு என்னடா, இண்டையில இருந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள வியாபாரம் பண்றாக்கள் தான், உள்ளுக்கு வாராக்கள் போறாக்கள் தான். வெத்திலாக்கு சப்ப இயலாது, இனி துண்டு போயில விற்க இயலாது. சரியா? மார்க்கெட் கார்டு துண்டு போயில விற்கலா, வெத்திலாக்கு சப்ப இயலாது. இன்றைய காலையில இருந்து நாளையில பிஹெச்ஏ ஊடாக முழு பேருக்கும் வழக்கு. ஆறாக இருந்தாலும் சரியா, இண்டையில இருந்து பீடி பத்த இயலாது, இது வெத்திலாக்கு சப்ப இயலாது, இந்த போயில துண்டு போயில விற்க இயலாது. இதான் கடைச்சா எல்லாம் உங்களுக்கு தான் முதலாவது. இது நல்ல விஷயமா? இது கூடாது நல்லமா?
அது
பொது இடத்துல.
ஆ?
உங்களுக்கு நல்ல.
அது சரி.
எல்லாரும் ஒத்துழைக்கணும்.
இந்த ஒட்டி
போட்டு இழுத்துக்கணும். ஓகே. நேரம் பூரா.
சந்தை பகுதியில் முற்றுமுழுதாக துண்ட புகையிலை, மற்றது வெத்திலை சப்பி துப்புறது, மற்றது பொது இடங்களில் பீடி சிகரெட் குடிக்கிறது, இதெல்லாம் இன்றையிலிருந்து கௌரவ தவிசாளருடன் இணைந்து இதை நாங்கள் முற்றுமுழுதாக ஒழிக்கோம். இந்த கணப்பொழுதிலேயே இந்த ஸ்டிக்கர் எல்லாம் எல்லா இடமும் ஒட்டுப்பட்டிருக்குது. இந்த கணப்பொழுதிலிருந்து யாராவது இதை மீறுவாங்கன்னா இதற்குரிய தகுந்த சட்ட நடவடிக்கை என்னால் எடுக்கப்படும். மற்ற என்னன்னு சொன்னால், இங்கே மார்க்கெட் முடிய 3 மணிக்கு பிறகு இந்த இடங்கள்ல மது அருந்துறது அப்படியான விடயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது, சட்டவிரோத செயற்பாடுகள். அதனையும் உடனடியாக நீங்கள் நிறுத்த வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கௌரவ தவிசாளருடன் இணைந்து இதுக்கான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் இறுக்கமாக மேற்கொள்வோம். இந்த கணப்பொழுதிலிருந்து இந்த வலயத்தை நாங்கள் புகையிலை புகைத்தல் அற்ற ஒரு ஃப்ரீ சோனாக, அதாவது மதுபானம் புகைத்தல் அற்ற ஒரு ஃப்ரீ சோனாக, சுதந்திர வலயமாக உருவாக்கியுள்ளோம்.